திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை.
நாளென் செய்யும் வினைதானென் செய்யும், என்னை நாடி வந்த கோளென் செய்யும், கொடுங்கூற்றென் செய்யும். குமரேசரிரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே.
எனக்கு முன் வந்து தோன்றிடுதே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா.
அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம்.
அலங்காரம்
கந்தர் அலங்காரத்தில் இப்போ நாம் இன்னைக்கு விளக்கத்துடன் பார்க்க போகிற பாடல் 2.
இரண்டாவது
தினந்தோறும் பாடுங்க, தினந்தோறும் கேளுங்க. நம்மளுக்கு நவக்கோள்களாலும் வெளியில் போயிட்டு வரும்போதும் நம்மளுக்கு எந்த விதமான இடையூறுகளும் ஏற்படாது. மற்றவங்களுடைய தொல்லைகளும் நமக்கு விடிவு காலம் வரும். எல்லாமே முருகப்பெருமானுடைய திருவருளால் கிடைக்கும். அருமையான நிறைய பாடல்கள் இந்த சினிமா பாடல்களில் நிறைய பாடல்கள் இருக்குது. அதையெல்லாம் தான் பாடிக்கிட்டு இருப்பேன். இப்போ கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, திருப்புகழ் அப்படின்னு பாட பாட இன்னும் எப்படியெல்லாம் எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறார். பாடுமா பாடுமா பாடுமான்னு எவ்வளோ அதான் சொல்ல முடியல அவருடைய பெருமையை. அவங்கவுங்க அனுபவிச்சாதான் அவங்கவுங்களுக்கு தெரியும். கண் கண்ட தெய்வம் ஓடி வருவார், உடனே ஓடி வருவார். அது எப்படின்னு எனக்கு தெரியல. இன்னைக்கு இப்படி இது நடக்குது, இது எப்படி முருகா என்ன இது அப்படின்னு நினச்சேன்னா, ஆனால் நிறைய விஷயங்களில் எங்கள் அப்பாவை நான் அனுபவபூர்வமாக பார்த்துட்டேன். ஆனால் முருகரை மட்டும் நான் இன்னும் அதுதான் ஒரே ஒரு முறை இந்த இந்த வீடியோவே போடாமல் இருக்கும்போது ஒரு நாள் முருகப்பெருமான் குழந்த ரூபத்தில் வந்து என் பக்கத்தில் கட்டிலுக்கு பக்கத்தில் வந்து நிற்கிறாரு. அப்போ நான் அந்த கனவுலையே நான் நினைக்கிறேன், ஏன் நம்ம தான் சிவபெருமானியே தானே கும்பிட்டுங்கிறோம், இப்போ முழு மூச்சாக நம்ம முருகரை நினைக்கிறதே இல்லையே, ஏன் முருகர் வந்து இப்படி கட்டலாண்ட இப்படி நம்மளை சுற்றி சுற்றி வராரு அப்படின்னு சொல்லிட்டு திடுக்குன்னு அந்த குழந்தை சுற்றி சுற்றி வர்றது, அது பட்டை போட்டுக்கின்னு நல்லா அழகாக மயில் ஓட வந்து நிற்கிறார்.
குழந்தை சுத்தி சுத்தி
எனக்கு ஒன்றும் புரியல. சரி என்னமோ அப்படின்ட்டு அதுக்கப்புறம்தான் நான் வீடியோவே போட ஆரம்பித்தேன்.
தேவாரம் திருவாசகம் பாடிக்கிட்டு
வீடியோ போட ஆரம்பித்து தேவாரம் திருவாசகத்தை பிடிச்சி போட்டுன்னு இருந்தால் எங்கள் அப்பா முருகனையும் பாடுன்னுட்டார்.
தான் பாடு.
இப்படியெல்லாம் நடக்க போகுது அப்படின்றதே வந்து எனக்கு முன்னாடி வலியுறுத்தினாரோ என்னமோ. நீ சுந்தரமூர்த்தி நாயனாரை பாடு, முருகரை பாடாமல் போறியே திருமுருகன் பூண்டியில் அப்படின்னு சொல்லி அவருடைய நகையெல்லாம் களவாட வச்சார்.
திருமுருக பூண்டி
அந்த மாதிரி எனக்கு நிறைய அடி. 2012லேருந்து 2012 நாங்கள் 25வது வருஷம் வெள்ளி விழா கொண்டாடினோம். அதிலிருந்து எங்களுக்கு சரியான அடி, கண் திருஷ்டியோ என்னவோ, என்னுடைய நேரம் சரியில்லை அப்படின்ற நான் இதுவெல்லாம் சொல்ல ஆரம்பித்த மாதிரி 2019 வரையும் என்னால் தலை தூக்க முடியல. கொடுத்த பணம் அங்கங்கே முடங்கி போச்சு. எங்களுக்கு பென்ஷனும் கிடையாது. எவ்வளோ சிரமங்களுக்கெல்லாம் நடுவில். ஆனால் எங்கள் அப்பனை நான் விடுறதே இல்லை. அடித்தாலும் பிடிச்சாலும் நீ தானே, நான் என்ன செய்வேன் அப்படின்னு சொல்லி அழுதேன். அழுதுகினே வந்தேன். சரி நம்மளை விட்டு இந்த குழந்தை போகலையேன்னு எங்கள் அப்பனும் விடலை. ஒரு கதவு மூடினவுடனே எனக்கு இன்னொரு கதவு திறந்து வச்சு வழிகாட்டினார். வழிகாட்டிக்கிட்டே இருந்தவர் இப்போ என்ன முருகரையும் பாடுமா அப்படின்ன உடனே என்ன சொல்கிறது, எங்கள் முருகப்பெருமானை பாடின உடனே கொடுத்த பணமெல்லாம் ஒன்று ஒன்றா திரும்ப வந்துக்கிட்டு இருக்குது.
பாட அப்பனா பாடவாயால் சுப்பிரமணியன்
முதல்ல ஒருத்தவங்க 10,000 வாங்கி 5 வருஷம் ஆச்சு, இன்ட்ரெஸ்ட்டும் கொடுக்கல, ஒன்றும் கொடுக்கல. நான் சொல்லியிருக்கேன், மகளிர் குழு இன்ட்ரெஸ்ட் தான் கொடுப்பேன். இல்லை படிப்பு செலவுன்னு வந்து அழுகுறவங்களுக்கு நான் விட மாட்டேன். கல்யாணம், படிப்பு செலவு, இது ரெண்டும் வந்து கேட்டாங்கன்னா என் மனம் இறங்கிடும். எந்த நகையாவது வச்சு இந்தாங்க சீக்கிரமாக திரும்ப கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கொடுப்பேன். ஏன்னா அவங்களுக்கு ஒரு அந்த வட்டின்றதை கொடுத்தாங்கன்னா தான் அதை திரும்ப கொடுக்கணுன்ற அக்கறை இருக்குன்ற காரணத்தினால மகளிர் வட்டி தான் கொடுப்பேன். அப்படிலாம் இருந்துக்கிட்டு இருந்தவங்க பணமே கொடுக்காம எல்லாரும் 5 வருஷமாக எந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் இல்லாமல் அப்படியே அங்கங்கே முடங்கிடுச்சு. அதெல்லாம் எங்கள் அப்பா இப்போ எனக்கு முருகப்பெருமான் திரும்ப எங்கள் வசூல் ராஜா வந்து எனக்கு திரும்ப வாங்கி கொடுத்தாரு, கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
முருகன்
இன்னும் அவருக்கு நிறைய நிறைய பணி வச்சுருக்கேன்.
வாரி வாரி
எனக்கு இந்த பணமெல்லாம் வரணும், இந்த பணமெல்லாம் வரணும்னு அவர்கிட்ட ஒப்படைச்சிருக்கிறேன். அந்த மாதிரி கொடுத்த பணமெல்லாம் திரும்ப வரும். கடன் தொல்லையிலேருந்து நமக்கு விடிவு காலம் கிடைக்கும்.
அதுதான் போலகுது. அந்த தீர்வு நேரம் வந்தவொடனே பட வேண்டிய கஷ்டமெல்லாம் பட்டுட்டேன். தீர்வு வந்தவொடனே என்னை மறுபடியும் கூட்டின்னு வந்து அந்த கஷ்டங்கள் தீர்ற வரையும் எங்கள் அப்பா என்னை கெட்டியாக பிடிச்சினார். கஷ்டங்கள்லாம் தீர்ந்த உடனே அள்ளி கொடுக்கும் வள்ளல்கிட்ட கொண்டு வந்து விட்டுட்டார். நீ இங்கே பாடுமா, முருகப்பெருமானை பாடுமான்னு. அந்த என்னுடைய அனுபவத்தை உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி இருப்பனான்னு தெரியாது, அந்த அளவுக்கு அவ்வளோ துன்பம் துயரம் அனுபவித்தேன், நான் அவ்வளோ கஷ்டங்களை அனுபவித்தேன். இருந்தும் இறை வழிபாட்டை நான் ஒரு நாளும் மறந்ததில்லை. ஒரு தண்ணி கூட குடிக்க மாட்டேன். முதல்ல பூஜை வேலை முடிச்சுட்டு தான் அந்த காலகட்டத்தில் தான் இன்னும் பக்தியாக இருக்கிறன்றதில் ருத்ராட்சத்தையும் போட்டுக்கினேன். எல்லாரும் சொன்னாங்க, இதெல்லாம் ஏம்மா போட்ட காசு. இப்போ 37 வருஷமாக நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், நான் பிறந்துலேருந்தே எங்கள் அப்பனை தான் கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன். இப்போ 37 வருஷமாக ஏகாம்பரேஸ்வருக்கே பணி செய்துக்கிட்டு இருக்கிறேன். சரி, எல்லாரும் ஐடி இல்லாமல் கூட்டத்தில் சேர்க்க மாட்டுறாங்களே. திருநாவுக்கரசர் இது மாணிக்க வாசகர் தான் சொல்லுவார், அந்த அடியார்களுக்கு நடுவே நானும் அடியார் மாதிரி பொய் வேஷம் போட்டு போகிறேன் அப்படின்னுட்டு. அந்த மாதிரி இது எனக்கு ஒரு சும்மா பொய் வேஷம்தான். நான் உண்மையாலுமே பிறந்ததுலேருந்து எனக்கு கருத்து தெரிஞ்சு 4-5 வயசுலேருந்து முருகா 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 முருகான்னு தான் அந்த முருகனையே தான் வேண்டிக்கிட்டு இருப்பேன். அம்பாள் மேலே ரொம்ப பக்தியாக இருப்பேன். ரொம்ப எந்நேரமும் விரதம் தான். டாக்டரே போனால் கேட்பார், புதன்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் என்னம்மா பண்ணிச்சு உன்னை, அந்த 2 நாளும் இருக்கலாமே, புதன்கிழமை பெருமாளுக்கு, ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்கு நல்லதானம்மா அப்படின்வார். அந்த 2 நாளை மட்டும் விட்டுட்டு எந்நேரமும் அம்பாளுக்கும் முருகனுக்கும் விரதம் இருப்பேன். அதுக்கப்புறம் காலப்போக்கில் மாறி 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 துர்கைக்கும் எங்கள் அம்மாவுக்கும் பண்ணினே இருக்கும்போது எங்கள் அப்பா இட்டுன்னு வந்து விட்டுட்டாங்க. 2011 தேவாரம் திருவாசகம் படிக்க எடுத்த உடனே 2012 முழுக்க முழுக்க எங்கள் அப்பா வண்டியை எங்கள் அப்பா நல்லா கடாயில் போட்டு வறுத்து செவுக்க சூப்பராக ஆக்கி கொண்டு வந்து உங்ககிட்ட வச்சுட்டார். அந்த வறுக்கும் போதும் யார்? நீ தான். நான் என்ன பண்ணுவேன், எனக்கு யாரை தெரியும், நீ தான் அப்படின்னு அவரையே சரணாகதி அடைஞ்சதுனால உயிர் ஒன்று தான் போகலை. அந்த அளவுக்கு என்னை பாதுகாத்து என்னை கஷ்டத்திலிருந்து மீட்டு கொண்டு வந்து இப்போ நான் ஒரு 1.5 1.75 வருஷமாக
இந்த பணியை செய்யும்.
இந்த பணியை செய்துக்கிட்டு இருக்கிறேன். என் நேரமும் 37 வருஷமாக எங்கள் அப்பனுக்கே பணி செய்துக்கிட்டு இருந்தேன். அந்த இடுப்பில் எலும்பில் கிராக் விட்டுடுச்சு கொஞ்சம். அதனால் வண்டி ஓட்டக்கூடாது, குனியக்கூடாதுன்னுட்டாங்க. அதனால் அந்த தொண்டு செய்கிற வேலையை விட்டுட்டு இப்போ எப்படி நம்ம செய்யலாம், நம்மளுக்கு என்ன அப்பா என்ன பண்ணி இப்போ நம்மளை இப்படி பண்ணிட்டாரு, இப்படியே அவருக்கே செஞ்சுக்கிட்டு இருந்தோமே அப்படின்னுட்டு நினச்ச போது என்ன ப்ரமோஷன் கொடுத்துட்டாரு.
இந்த நாடையே அறியணும்னு அறிய வச்சுட்டார்.
பாடுங்க.
ஆகையினால முருகப்பெருமானுடைய திருவடியை சிந்திங்க. நமக்கு மலை போல வர்ற சோதனைகளும் கஷ்டங்களும் பனி போல உருண்டு ஓடிடும். இப்போ வாங்க, நம்ம ரொம்ப நேரம் எடுத்துக்கிட்ட எதுவும் பாழ் இல்லை. முருகப்பெருமானை சிந்திக்கிறதுக்கான என்னுடைய சொந்த அனுபவங்களை உங்களாண்ட பகிர்ந்துக்கிட்டேன்.
அந்த
திருச்சிற்றம்பலம்.
அருணகிரிநாதர் அடித்து
அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம் பாடல் 2.
அந்த
பாடலை பாடிட்டு நம்ம பாடல் விளக்கத்தையும் பார்ப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், இந்த மாதிரி கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், 63 நாயன்மார்கள் வரலாறு, இதெல்லாம் எனக்கு என்னன்னா தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற எளிமையான பதிவு. இதில் யாரும் குறை காணாதீங்க. ஏன்னா இது தெய்வ தொண்டு, தடையாக யாரும் நிற்கக்கூடாது. இது 4 பேருக்கும் போய் சேரணும்னு செய்கிற எங்கள் அப்பன் கொடுத்த பணி. இது மென்மேலும் சிறக்க உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கணும்.
இது வரைக்கும் ஆதரவு கொடுத்தவங்களுக்கு நன்றி.
திருச்சிற்றம்பலம். அழித்து பிறக்க வட்டா அகில் வேலன் கவியை அன்பாள் எழுத்து பிழையற கற்கின்றிலீர். எரிமூண்டது என்ன விழித்து புகையழ பொங்கு வெம் கூற்றன் விடும் கயிற்றால் கழுத்தில் சுருக்கு இட்டு இழுக்கும் அன்றோ கவி கற்கின்றதே.
இருக்கும் அன்றோ கவி கற்கின்றதே.
அழித்து பிறக்க ஒட்டா அயில்வேலன் கவியை அன்பால் எழுத்து பிழையற கற்கின்றிலீர்.
கற்கின்றீர்.
எரிமூண்டது என்ன விழித்து புகையழ பொங்கு வெம் கூற்றன் விடும் கயிற்றால் கழுத்தில் சுருக்கு இட்டு இழுக்கும் அன்றோ கவி கற்கின்றதே.
கூட்டம் விடும் கயிற்றால் இழுக்கும் அன்றோ கவி.
இந்த பாடலுக்கான விளக்கம் பார்ப்போம். தீவினைகளை அழித்து இவ்வுலகில் மீண்டும் பிறவி எடுக்காமல் பேரின்ப வீட்டை முக்தியை வழங்க வல்ல கூர்மையான வேலினை தாங்கிய திரு முருகப்பெருமானை புகழும் திருப்புகழ் பாடல்களை இன்றே மெய்யன்புடன் எழுதி பிழைகள் சிறிதுமின்றி கற்றுக்கொள்ளாமல் ஓதாமல் இருக்கின்றீர்களே.
பிறவி எடுக்காமல் முக்கிய இன்றே அன்புடன் எழுத்து கற்றுக்கொள்ளாமல் ஓதாமல் இருக்கின்றீர்களே.
நெருப்பு மூண்டு எரிவதை போல கண்களை உருட்டி பார்த்து புகை எழுமாறு சீறுகின்ற கொடிய யமன் வீசுகின்ற பாசக் கயிற்றினால் கழுத்திலே சுருக்கு போட்டு உங்கள் உயிரை பற்றி இழுக்கின்ற அந்த நாளிலா திருப்புகழ் பாடல்களை கற்பது ஓதுவது இயலும்.
எழுமாறு சீறுகின்ற கொடிய யமன் வீசுகின்ற கழுத்திலே போட்டு உங்கள் உயிரை பற்றி இழுக்கின்ற பாடல்களை கற்பது ஓதுவது இயலுமா?
பார்த்தீங்களா, நாம் இன்னைக்கு என்ன பாட போகிறோன்ற பாடலே எனக்கு தெரியாது. அருமையாக எப்படி சொல்லியிருக்கார் பாருங்க. நாம் திருப்புகழை படிங்க படிங்க படிங்கன்றோம்.
படிங்க, இப்போ கூட படிக்க
அருணகிரிநாதரும் அதை தான் சொல்லிட்டு போயிருக்கார். நான் எழுதி வச்சுட்டு போகிறேன், இதையெல்லாம் படிங்க, படிக்க வேண்டிய காலத்தில் படிங்க, படிக்க முடியலன்னா கூட அதுக்கப்புறமாவது படிங்க.
படிங்க, படிக்க படிங்க.
இப்போ நான் கூட ஏன் சொல்கிறேன், எனக்கு இந்த 60 வயசு வரையும் எனக்கு திருப்புகழ்னா என்னான்னு தெரியாது. 60 வயசில் திருப்புகழை கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்துட்டார். இன்றைக்கி நான் 2 வயசு குழந்தை, 2 வயசு குழந்தை திருப்புகழை பாடுறேன். 60 வருஷமாக முருகப்பெருமானை பாடுவேன். தேவாரம் திருவாசகம் 2011லேருந்து தேவாரம் திருவாசகம் இருக்குதுன்னு தெரியும், அதெல்லாம் எனக்கு கிடைக்கல. ஆகையினால் அதை தேடி முழு மூச்சா 2011 தேடினேன். நான் தேடணும்னு ஆரம்பித்த உடனே என் கைக்கு வந்துடுச்சு. அது போல் திருப்புகழை பாடின உடனே நான் போய் ஒரு 100 பாடல் இருக்கிற புக்கை வாங்கின உடனே எல்லாமே 1300 பாடல்களும் கூகுளில் சர்ச் பண்ணி எடுத்து இப்போ நான் உங்களுக்கு பாடி போடுறேன். இதை மாதிரி பாடுங்க. தீவினை அழிந்து இவ்வுலகில் பிறவி எடுக்காமல் பேரின்ப வீட்டை முக்தியை வழங்க வல்ல முருகப்பெருமானுடைய திருவருளை திருப்புகழ் பாடி வணங்குங்க அப்படின்றார்.
நல்ல
இந்த காலத்திலெல்லாம் இப்பெல்லாம் படிக்காமல் யமன் வந்து நம்மளை பாசக்கயிறு போட்டு இழுக்கும்போது அப்போவா நம்ம பாடுறது படிக்கிறது, பிழை இல்லாமல் பாடி பழகுங்க அப்படின்னு அருமையான
ஆணித்தரமாக சொல்கிறாரு.
ஆணித்தரமாக சொல்கிறாரு. நம்மளை கன்னத்தில் அரைஞ்சி சொல்கிறாரு செல்லமாக. முருகப்பெருமானுடைய திருவடியை சிந்திக்க நாம் எதுவும் பாட வேண்டியதில்லை. திருப்புகழை பாடினா போதும், கந்தர் அனுபூதியை பாடினா போதும்.
போதும்.
கந்தர் அலங்காரம் அதுக்கு மேலே
கந்தர் அலங்காரம்.
கந்தரை அப்படியே அலங்காரம் பண்ணுறாரு. ஒவ்வொரு பாடல்களையும் மலராக அலங்காரம் பண்ணுறாரு, நகையாக அலங்காரம் பண்ணுறாரு, ஆடையாக அலங்காரம் பண்ணுறாரு. இதெல்லாம் பண்ணால் கூட போயிடுமோன்னு சொல்லிட்டு இந்த பாமாலையால் அலங்காரம் பண்ணுறார். எவ்வளோ அருமையான பாடல் பாருங்க. மறுபடியும் பாடலை பார்ப்போம்.
அழுத்து
அழித்துப் பிறக்க ஒட்டா அயில்வேலன் கவியை அன்பால் எழுத்து பிழையற கற்கின்றிளிரேரறி மூண்டதென்ன விழித்து புகையழ பொங்கு வெங்கூற்றன் விடுங்கயிற்றார் கழித்திற் சுருக்கிட்டிழுக்குமன்றோ கவி கற்கின்றதே. அந்த மாதிரிலாம் இல்லாமல் நாம் இப்போவே இந்த காலகட்டத்திலேயே முருகப்பெருமானுடைய திருப்புகழ், கந்தர் அந்தாதி, கந்தர் அலங்காரம் இதையெல்லாம் பாடி
விரும்பி பாடுங்கள். விரும்பி பாடுங்க, விருப்பத்தோட
முருகப்பெருமானை விருப்பமோட கும்பிடுங்க. நான் அதை சொல்கிறேன், விருப்பம் இருக்கணும். விருப்பத்தோட நான் சொன்னேன்றதுக்காகலாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா இல்லை, விருப்பத்தோட பாடுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல திருப்பங்கள் விளையும், வந்து சேரும். இன்றைக்கி கந்தர் அலங்காரத்தை இரண்டாவது பாடலை கேட்டீங்க. விளக்கேற்றி வச்சுட்டு பாடுங்க. தினந்தோறும் மௌன விரதம் இருங்க. நான் சொல்கிறதையெல்லாம் தினந்தோறும் இப்படி வாங்கி அப்படி விட்டுடாதீங்க. இது உங்களுடைய வாழ்க்கை, உங்கள் கையில் கந்தர் அலங்காரம். திருச்சிற்றம்பலம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.